வணக்கம். அறியாமையை அகற்றி அறிவை தோண்டு என தலைப்பில் நான் பேச வந்திருக்கிறேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பிலும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று அறிவுக்கு இலக்கணம் வகுத்தார் திருவள்ளுவர். அறியாமை என்ற இருளை அகற்றி அறிவு ஒளியை ஏற்றுவது கல்வியின் தலையாய பணியாகும். யார் எதை சொன்னாலும் செய்தாலும் அதை அப்படியே நம்பி செயல்படுவது பல மோசமான ஆபத்தை விளைவிக்கும். நாம் நம்முடைய சமூகத்தில் அறிவார்ந்த சான்றோர்கள், அனுபவ அறிவு பெற்ற முன்னோர்களிடம் உரையாடுவதன் மூலம் அறியாமை என்ற இருளிலிருந்து விடுதலை பெறலாம். மண்ணை தோண்டினால் நீர் ஊற்றி வரும். புத்தகங்களை படித்தால் அறிவு வளரும். அனைத்து இடங்களிலும் மண்ணை தோண்டினால் நீர் வருமா? வராது. அதுபோல நல்ல கருத்துள்ள புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் அறியாமை என்ற இருளிலிருந்து விடுதலை பெறலாம். நன்றி. ஜெய்ஹிந்த்.